aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம். அதாவது நம்மளுடைய aadhavan media சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன என்பதையும், ஒரு கட்டிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு வீட்டில் எந்தெந்த அறைகள் எந்த இடங்களில் வரணும் என்பதையும், அவரவர் ராசி நட்சத்திரத்திற்கு எந்த திசைகள் ஏற்ற திசையாகும் என்பதையும், பூமி சல்லியம் என்பதையும் இந்த aadhavan media channel மூலியமாக தங்களுக்கு தெளிவாக எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த பதிவில் நம்ம ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்போ வீடுகள் அழகாய் கட்டுவது முக்கியம் இல்லை, அதை ஆயாதி குழி பொருத்தம்படி அமைக்கணும். வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அபச்சாய பாதச்சாய முறைகளில் தான் அமைக்கணும். இப்போ நீங்கள் எந்த ஒரு பில்டிங்கில் கட்டுறதாக இருந்தாலும் சரி, நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் நாங்கள் அமைத்து தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய பில்டிங்களை தாராளமாக, உங்களுடைய வீடுகளை தாராளமாக அமைத்து கொள்ளலாம். உங்களுக்கு கட்டிட பிளான்கள் தேவை என்றால் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இப்போ சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாருக்கும் எல்லாம் அமைந்து விடாது. ஆனால் ஒரு சில பேர் சொந்த வீடு என்பது கட்டுறாங்க. கட்டி பார்த்தீங்க அப்படின்னம்னா அதில் கொஞ்ச நாள் குடியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த வீடு அவங்க கையை விட்டு போயிடுது. அதாவது வீட்டை கொடுத்துருந்தாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக அல்லது பொருளாதார ரீதி காரணமாக இப்படி பல பிரச்சனைகளில் அந்த வீடுகளை அவங்க கொடுத்துட்றாங்க. கட்டும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னம்னா எவ்வளோ ஒரு ஆசையோடு கட்டுவாங்க ஒன்று. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியிருக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம சொந்த வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஒரு இனம் புரியாத சந்தோஷம் என்று சொல்லலாம். நம்ம வந்து எவ்வளோ ஊர்கள் வெளியூர் சென்றாலும் சரி, எவ்வளோ நாட்கள் வந்து தங்கியிருந்து வேலை செஞ்சாலும் சரி, நம்ம வெளியிடங்களில் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீடு, நம்ம சொந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தரையில் வந்து ஒரு துண்டை விரித்து படுத்து தூங்குன மாதிரி இருக்காது. அந்த இது தனி ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அந்த ஒரு யோகமே தனி ஒரு யோகம், அனைவருக்கும் அது கிடைக்காதுன்னு சொல்லலாம். அப்போ அவ்வளவு பார்த்து பார்த்து கட்டிய வீடு அவங்க கையை விட்டு போகும் பொழுது, அதாவது ஒரு உடலை விட்டு ஒரு உயிர் விரிந்தால் எந்த அளவுக்கு சோகம் மனதில் வந்து இருக்குமோ அதே சோகம்தான் அவர்கள் மனதிலும் இருக்கும். இந்த வீடு வந்து கையை விட்டு போகும்போது. அப்போ சொந்த வீடு என்பது அதை கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த அளவுக்கு மனுஷரில் வந்து ஒரு வருத்தங்கள் அனைவருக்கும் வந்து உண்டு. எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனன ஜாதக ரீதியாக கிரகச்சாரம் மூலியமாக ஏற்படுது ஒன்று. இன்னொன்று இதில் முக்கியமாக அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியேறுற காரணம் ஒன்று. அடுத்து பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த வீட்டை வந்து கொடுக்கக்கூடிய காரணம் ஒன்று. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திர முறைப்படி அந்த வீடுகளை வந்து கட்டாததினால்தான். சில வீடு தெருக்குத்தில் வரும், பார்த்துருப்பீங்க. அதாவது தெருக்குத்தில் வந்து ஒரு வீடுகள் வந்து அமையக்கூடாது. கடை என்பது பார்த்திங்க அப்படின்னம்னா பொது ஸ்தாபனம். கடைகளே வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா தெருக்குத்தில் வந்து அமையக்கூடாது. ஆனால் ஒரு சில கடைகள் வந்து தெருக்குத்தில் வந்து அமைந்துகிறது, அப்படி அமைஞ்சிருது. அது அப்படி தான் அமையும். ஏன்னா பார்த்திங்கன்னா பஜார் பார்த்திங்களா, அதனால் அது வந்து தெருக்குத்தாக வந்து அமையும். ஆனால் ஒரு சில வீடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா தெருக்குத்தாக வந்து அமையும். அப்படி தெருக்குத்தாக அமையிற வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு தான் அதுக்கு பேரே வந்து என்ன, தெருக்குத்து. தெருக்குத்து அப்படின்னு சொன்னால் என்ன, அந்த வீடு சரியாக வராது. அந்த வீடு தெருவில் போன மாதிரி தான். அட பாவி, கடைசியில் வீட்டை கட்டி தெருவில் போயிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தெருவிலே நம்ம போய் தான் ஆகணும். இது கணக்கு வந்து வேறு. ஆனால் அந்த வந்து வீட்டை வந்து கட்டி முடித்து சில காலங்கள் வந்து அந்த வீட்டில் குடியிருந்து சில வருடங்கள் கழித்து அந்த வீடை வந்து கொடுத்துட்டு ஒரு வாடகை வீட்டில் போய் குடியிருப்பாங்க. அதை தான் சொல்லுவாங்க, வீட்டை கட்டி தெருவில் போயிட்டான் அப்படின்ட்டு. அது தெருவில் போனதுக்கு அர்த்தம் இல்லை, ஆனால் சொல்கிறது வந்து தெருவில் போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வீடுகள் வந்து தெருவில் வந்து தெருக்குத்து.
அதாவது எப்படி இது வந்து முச்சந்தி அப்படின்னு சொல்லலாம். சில வீடுகள் வந்து அப்படி அமைந்து விடும். அப்படி வந்து அமையலாமா? அப்படி வந்து அமையக்கூடாது. அப்படி வந்து அமையப்பட்ட கட்டிடம் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னோம்னா சிறப்பை வந்து தராது. அப்போ இதுக்கு வந்து வழிகளே இல்லையா? இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் வந்து புது வீடுகள் வந்து கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை வாஸ்து முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகள்லையும் கட்டி முடித்த வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாஸ்து குறைபாடுகள் வந்து இருந்தாலும் சரி, அல்லது தெருக்குத்தலாய் அமைந்தாலும் சரி, இது எவ்வித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் எங்களால் பார்த்தீங்க அப்படின்னா அதை நிவர்த்தி செய்ய முடியும். அதுக்கு வழிகளும் உண்டு, முடியாதென்று எதுவும் வந்து கிடையாது. அப்போ இந்த தெருக்கூத்தல்ங்கிறத பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் உன்னிப்பாக வந்து கவனிக்கணும். யார் கவனிக்கணும்? நீங்கள் கவனிக்கணும். அப்போ அந்த இடங்களையோ அந்த ஃப்ளாட்டுகளோ, அதாவது ஃப்ளாட்டாக வந்தாலும் சரி, அல்லது பார்த்திங்க அப்படின்னா இடமாக வந்தாலும் சரி, அல்லது பார்த்திங்கன்னா பழைய வீடு கிரையத்து கொடுக்குற மாதிரி வந்தாலும் சரி, அந்த வீடுகளை வந்து வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். அது குடும்ப அளவுக்கு வாங்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா வாங்கி அதை மாற்றி அமைக்கலாம் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. அதில் நீங்கள் வந்து செலவு பண்ணணும். செலவு பண்ண முடிந்தால் தாராளமாக வந்து மாற்றி அமைக்கலாம். அதாவது மாற்றியும் அமைக்கலாம். அந்த வீடுகளை வந்து துணிந்து வந்து வாங்கலாம், பழைய வீடுகள் கிரயத்துக்கு வந்தாலும். இப்போது பழைய வீடு பார்த்திங்க அப்படின்னம்னா, எத்தனையோ வீடு பார்த்திங்க அப்படின்னம்னா வாஸ்துக்கு முரண்பாடாக இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா சிறப்பாக அல்லாமலே வந்து இருக்காங்க. கண்டிப்பாக நமது ஆராய்ச்சி மையத்தில் அதை சரி செய்யப்படும். தீர்வு என்பது இல்லாத விஷயமே கிடையாது, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் இந்த பதிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா வாஸ்துக்கு முரண்பாடான கட்டிடமும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி கட்டிடமும் இரண்டையுமே பார்த்திங்க அப்படின்னம்னா தொகுத்து வந்து வழங்கியிருக்கிறேன். இப்போ எந்த ஒரு வீடுகள் வந்து நீங்கள் கட்டுறதாக இருந்தாலும் சரி, பழைய வீடுகள் வந்து வாங்குவதாக இருந்தாலும் சரி, இடங்கள் வந்து வாங்குவதாக இருந்தாலும் சரி, அது தெருக்குத்தல் அல்லாமல் பார்த்து வாங்குவதே சிறப்பான பலன்களை தரும். அதுவும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி சரியான முறையாக அமையும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வழங்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.